தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில் துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் கேப்டன் டிவி மற்றும் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள் நான் சொல்லணும் நானே பேசிட்டுமா இல்ல நீங்க ஏதாவது கேட்க போறீங்க முதல்ல நீங்க பேசுங்க சார் அதுக்கப்புறமா ஏதாவது நான் கேட்கிறேன் சார் யோஸ் பிளீஸ் ஃபர்ஸ்ட்லி ஐட் லைக் டு தேங்க் பிரேம் சார் ஃபார் ரைட்டிங் சச் அ பியூட்டிஃபுல் ஸ்டோரி ஒரு அழகான ஒரு புத்தகத்தை எழுதி என்கிட்ட என்னை வந்து என்ன நினச்சி எங்கிட்ட நான் நடிக்க முடியும்னு நினச்சி என்கிட்ட வந்து என்னை அப்ரோச் பண்ணதுக்காக ரொம்ப நன்றி இந்த வாய்ப்புக்காக ரொம்ப நன்றி அண்ட் ஒரு ரொம்ப ஒரு அழகான கதை என் வாழ்க்கையில் நடந்த கதை அதை நான் வந்து இப்போ இப்போ சொல்ல முடியாது டெஃபினட்டாக நான் வந்து படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அதை பற்றி விவரமாக பேசுகிறேன் பட் என்னை ரொம்ப பாதித்து இன்னும் பாதிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம் நேற்று அங்கே ஒரு இடத்துக்கு போனோம் சார் ஷூட்டிங்க்கு நேற்று ஈவினிங் ப்ரமோஷனுக்கு அப்போ கார்த்திகிட்ட திருப்பி சொல்லிகிட்டு இருந்தேன் அந்த விஷயத்தை எனக்கு அது நான் அப்புறம் பேசுகிறேன் இந்த ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் பேசுகிறேன் இப்போ நான் அந்த கதையை சொல்ல முடியாது அதே மாதிரி டூ சூர்யா ஜோ ராஜ்சேகர் அண்ட் எண்டையர் ப்ரொடக்ஷன் டீம் அவங்க வந்து இந்த கதையை எடுத்து பண்ணதுக்காக அண்ட் ஆல்சோ டூ எக்ஸிக்யூட்டிவ் இட் ஸோ வெல் அண்ட் என்னோட ஒர்க் பண்ண தேவதர் வித் யூ நீங்கள் காலேஜில் பார்த்தீங்கன்னு சொல்றீங்க ஹெத்ராஜா ஓகே அண்ட் ஸ்ரீ திவ்யா

அவுட் சைட் த ஃபிலிம் ஒரு வெரி ஸ்பெஷல் ரிலேஷன்ஷிப் எங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப க்ளோஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அடிக்கடி தொல்லை பண்ணிகிட்டே இருப்பார் ஆனால் கூட ரொம்ப க்ளோஸாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக இவர் வந்து என்ன என்ன சொல்கிறது ஒரு கூட பிறக்காத அண்ணா கண்டிப்பாக அண்ட் ஆஃப்கோர்ஸ் பிரேம் சார் டிரெக்ஷன் டீம் அண்ட் மகேஷ் சார் உங்களோட டீம் டிஓபி டீம் எல்லாருமே ஐ திங்க் வி ஆல் என்ஜாய்டு ஒர்க்கிங் டுகெதர் ஒரு ஃபேமிலியாக ஒர்க் பண்ணோம் அதுதான் அந்த படத்தோட மூடாகவும் இருந்துச்சு ஸோ தேங்க்யூ வெரி மச் அண்ட் சக்தி சார் நீங்கள் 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 கோயம்புத்தூர்லேயும் பேசுனீங்க உங்களை அந்த படம் எவ்வளோ பாதிச்சிருக்கு பாசிட்டிவாக இன்ஃப்ளூயன்ஸாக இருக்குன்றது எனக்கு எங்களால் உணர முடியுது அதே மாதிரி டுவெண்ட்டி சோன்த்துக்கு அப்புறம் எல்லா ஆடியன்ஸ்க்கும் அதே மாதிரி ஒரு ஒரு எமோஷனல் கனெக்ட் வரணுன்னு நான் வரும்னு நான் நம்புகிறேன் அண்ட் வரணுன்னு வேண்டிக்கிறேன் தேங்க் யூ தேங்க் யூ இப்போ நான் வரலாம் சார் அதாவது இப்போ பஸ்லெல்லாம் போகும்போது யாராவது ஒருத்தர் ஒரு சீட்டில் போயிட்டாலும் வச்சுக்கோங்களேன் சிங்கிளாக பக்கத்தில் யாராவது வந்து வந்து உட்காருவாங்க சில பேர் என்ன பண்ணுவாங்க ஆமாம் அப்புறம் எந்த ஊருக்கு போகிறீங்க அந்த ஸ்டாண்டிங் நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க நெக்ஸ்ட் எப்போ நிறுத்து வாங்கன்னு எதாவது கேட்டு இப்ப எதுக்கு நீ என்கிட்ட இவ்வளவு பேசுற அப்படிங்கிற மாதிரி ஒரு லுக்கோ ஒன்னு விடவும் தெரியுமா அந்த மாதிரியே டீசர் ஃபுல்லா வந்து இருந்தது தொல்லை பண்ணிட்டே இருக்க மாதிரி ஏதாவது எதாவது ஒண்ணு கேட்டா இருக்கு ஏன் நீ இப்படி பண்ற அப்படிங்கிற மாதிரியே ஒரு லுக் இருக்கு உங்களுக்கு ஆர்ட் சார் வந்து அந்த மாதிரி அது ரொம்ப கியூட்டா இருந்தது பாக்க ஷூட்டிங் ஸ்பாட்ல எல்லாம் எப்படி சார் அதே அதேதான அட கடவுளே ஆஹ் வெள்ளை சார் அந்த மாதிரி என்ன சார் பண்ணுவாங்க அவர் நிறைய சொல்லுவாரு அவ்வளவு கேட்கறது இல்லை என்ன சொல்லுவாரு சார் பாவி வந்து வரீங்களா வந்து சொல்றீங்க இல்ல அவர் வந்து தான் சொல்வாரே என்ன பத்தி தான் சொல்வாரே நான் சொல்லி தான் ஆவணும் எனக்கு நான் அவரை பத்தி சொல்றேன் இல்ல சோ எதா ஒரு ரிட்டர்னுக்கு எதா வந்து சொல்லி انا அதான் நம்பாதீங்க எது நம்ப சார் அத்தனை உண்மையா தான் இல்ல நான் சொல்றது உண்மை இப்ப அவர் வந்து அவர் கொடுக்க போது வந்து ரியாக்ஷன் நான் சொன்னதுக்காக ஏதாவது சொல்லுவார் இல்லடி மேடர் வந்து நல்ல விஷயமா சொல்லி இருப்பாரு இப்ப என்ன பத்தி எதா வந்து கிண்டல் பண்ணோ எதா வந்து சொல்றேன்னு சொல்றதுக்காக வந்து சொல்றேன் இப்பவே டிஸ்க்ளைமர் போடுவீங்க நீங்க எனக்கு தெரியும் என்ன நடக்க போகுது ஓகே உங்களுக்கு இந்த மாதிரி சொந்தங்கள் எல்லாம் சார் நான் இந்த மாதிரி ரொம்ப படித்து அந்த டீசர்ல படம் இல்ல அந்த டீசர்ல அது ஒரு ஒரு தான் இன்னும் நிறைய இருக்கு அது மட்டும் பண்றது மட்டும் இல்ல எங்களுக்கு அவ்வளவுதான் சார் காமிச்சாங்க அதனால அதிக வந்து ஒரு கேள்வி கேட்டுருக்கோம் அண்ட் அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க ரசிக்கிற மாதிரி இருந்தது அது ஒரு வெள்ளந்தியான ஒரு குணம் ஒரு பிள்ளை நல்ல பிள்ளை எங்களுக்கு தெரியும் எங்கள் பிள்ளையை பற்றி அந்த மாதிரி தான் அண்ட் நீங்கள் வந்து அதாவது நாங்கள் முதலே சொன்னோம் பயங்கர அந்த அழகான மாப்பிள்ளை மாப்பிள்ளை தமிழ்நாட்டுக்கே நீங்க அப்படிதாங்க அந்த மாதிரி இருந்த ஒருத்தர் வந்து இப்ப பயங்கரமான ஒரு டெரராக வந்து இந்த வில்லன்தான் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க இப்போ பாத்தீங்கன்னா வந்து அப்படியே தூக்கிட்டு போய் கிராமத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் அடிச்சு ஒரு பயங்கர எமோஷனல் ரைட் வந்து கொடுத்துருக்காங்க ஹவு ஸ்பெஷல் திஸ் இஸ் டு யூல திஸ் இஸ் அ வெரி ஸ்பெஷல் ஃபிலிம் ஃபார் மீ இந்த மாதிரி ஒரு கதை இந்த மாதிரி ஒரு ஸ்கிரிப்ட் அண்ட் இந்த மாதிரி ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஐ திங்க் நான் 1990ல ஆரம்பிச்சேன் வெரி வெரி ஃபியூ ஃபிலிம்ஸ் ஹேவ் गिवन மீ திஸ் கைண்ட் ஆஃப் பாசிட்டிவிட்டி அண்ட் திஸ் கைண்ட் ஆஃப் சோ இட்ஸ் வெரி ஸ்பெஷல் திங் ப்ரேம் இஸ் தி கிரியேட்டர் சோ ஆல் கிரெடிட் टू சரி நீங்க போர்ட்றதுக்கு என்ன ஒரே ஒரு கேள்வி தான் சார் எல்லாருமே வந்து அரவிந்த் சாமி மாதிரி மாப்புல அரவிந்த் சாமி இது எவ்வளவு தடவை உங்க காதுக்கு வந்திருக்கு அத கேட்கும்போது உங்களுக்கு என்ன சார் தோணும் அவங்களுக்கு எல்லாம் என்ன பத்தி தெரியாதுன்னு சொன்னேன் என்ன சார் நீ சொல்றீங்க இல்ல죠 நிஜமத ஹ நாரிகா நிஜமத அவரு தலையில தர பாருங்க என்ன ஆமா ஆக்ரி ஆக்ரி பண்டார் பாருங்க பசங்க வந்து ஏங்கிட்டு இருந்தாங்க நம்ம இந்த மாதிரி இல்லையே இத்தனை பேர் நம்ம மேல ஆசைப்பட்ட ஓ காட் நம்ம வந்து அரவிந்த் சாமி மாதிரி இல்லையான்னு எவ்வளவு பசங்களே ஃபீல் பண்ணிருக்காங்க ஒரு ஏதோ ஒரு சின்ன வயசுல ஒரு ரோல் பண்ணும்போது அந்த ரோலை பார்த்து நான் இப்படிதான் இருக்கேன்னு நம்பிடுறேன் சார் இப்போ அப்படிதான் சார் இங்க எப்படி பார்த்தாலும் நம்ம சினிமாலே அப்படி பார்ப்போம் சினிமால அந்த மேஜிக் இருக்கு நிறைய பேர் வந்து சினிமால பண்றத பார்த்துட்டு அவங்க எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க ரியல் லைஃப்ல நம்புறாங்க இல்ல சரி சீக்ரெட் அப்படியே வந்து அப்படி இருக்கு உங்க பத்தி தெரியாதுன்னு சொன்னீங்க என்ன பண்றீங்க இல்ல நிறைய விஷயம் தெரியாது எல்லா விஷயமும் தெரிஞ்சதுன்னா நீங்க வந்து மாதிரி சொல்ல மாட்டீங்க தேங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு அது வந்து எங்களுக்கு வேணும் சார் அதுதான் முக்கியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி விளையாட்டு அரசியல் வாழ்க்கை முறை மருத்துவம் தொழில்துறை சினிமா பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸ் சமூக வலைதள பக்கங்களோடு இணைந்திருங்கள் உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா உடனே கீழே கொடுக்கப்படும் என்னிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்